இந்த மாதிரி வெல்டிங் நைட் தூங்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய வெல்டருங்க சொல்லிருப்பாங்க அது எதனால அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன் பொதுவாக இந்த மாதிரி வெல்டிங் பண்றது எதுக்கு ரெண்டு மெட்டல ஒன்னா சேர்க்கறதுக்காக வெல்டிங் பண்ணுவோம் கரெக்டா இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது எலக்ட்ரிசிட்டியா அந்த மெட்டல்ல கொடுக்கும்போது அதிகப்படியான வெப்பம் உருவாகுங்க கிட்டத்தட்ட மூவாயிரம் டிகிரி செல்சியஸ்ல இருந்து இருபதாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஆகும் இந்த மாதிரி ஆகும்போது நிறைய அல்ட்ரா வயலேட் கதிர்கள் அதுல இருந்து வரும் வரும்போது நம்ம கண்ணுல இந்த கருப்பு இருக்கு இல்லையா இதுல இருக்கக்கூடிய காரியாவது டேமேஜ் பண்ணும் இப்படி டேமேஜ் பண்ணும்போது நமக்கு வந்து அதிகப்படியான வெப்பத்தால நைட்டு தூங்க முடியாது எரிச்சல் இருக்கும் தண்ணி ஆட்டோமேட்டிக்கா இருந்து ஓடும் சரிங்களா இது வந்து ரெண்டு மூணு நாள்ல நமக்கு சரியா போயிடுங்க இருந்தாலுமே நம்ம இதை தொடர்ந்து செய்யும்போது கண் பார்வை நாலு அடையில கம்மியாகி ஒரு கட்டத்தில் வெல்டர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சரியான பார்வை இருக்காது கிட்டத்தட்ட நாற்பது வயசுல இருந்து கண்ணாடி போட்டுருவாங்க இதுல இருந்து நம்ம கொஞ்சம் தற்காத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி யூவி ப்ராடக்ட் கிளாஸ் யூஸ் பண்ணுங்க இப்படி யூஸ் பண்ணுங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கவர் ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா இதுல இருந்து வெல்டிங்ல இருந்து ஸ்மோக் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கக்கூடிய எந்த விதமான ஒழுங்கு நம்ம கண்ணை வந்து அட்ராக்ட் பண்ணாருங்க அப்படி பண்ணல அப்படின்னா நம்ம கண்ணு வந்து சேஃப்டியா இருக்கும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரியான கிளாஸஸ் எல்லாம் வந்து ஆன்லைன்லயே விற்கிது இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுக்குற நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க மீண்டும் நல்ல பதிவு பார்ப்போம் பாய்